வாழ்க்கையில் வெற்றிக்கான ரகசியம் அப்படின்னு கேட்டாலே ஒரு பழமொழியை டக்குன்னு சொல்லலாங்க. என்னன்னு கேட்குறீங்களா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு விஷயம் இருக்கும். எக்ஸாம் எழுதணும், வேலைக்கு போகணும், இல்லை கவர்மெண்ட் ஜாப் படிக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொன்றும் இருக்கலாம். ஏன் விவசாயத்தில் கூட ஆர்வம் இருக்கலாம். ஒரு எம்டி இடத்துல ஒரு தென்னை மரம் வைக்கணும்னு கூட யோசனை இருக்கலாம். ஆனால் நம்ம இப்போ வேணாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம மனசு சொல்லும். அதையும் நம்ம கேட்டுக்குவோம். அப்படி தள்ளி போட்டு தள்ளி போட்டு ஒருத்தர் என்ன செஞ்சாருங்கிறது தான் ஒரு குட்டி கதையோட உங்ககிட்ட தொடர்றேன். உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ள போலாமா? ஒரு கிராமத்தில் பழனிசாமி என்ற விவசாயி இருந்தார். நல்ல மழைக்காலம் வந்திருந்தது. விதைகள் கூட தயாராக இருந்தது. ஆனால் அவர் சொன்னார், நாளைக்கு நட்டுடலாம், இன்னைக்கு கொஞ்சம் வேணாம், ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அடுத்த நாள் கொஞ்சம் பசுமை இல்லையா. சரி இன்னைக்கு கொஞ்சம் மழை இல்லை போல, நாளைக்காவது நட்டுறலான்னு விட்டுட்டாரு. அடுத்த நாளும் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. சரி அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேலையை பார்த்துட்டு இந்த வேலையை மறந்துட்டாரு. இப்படியே நாள் ஓட ஓட நிலம் உலர்ந்தது. மழை நின்றது. அவர் விதைகளோ நட்டபோது அது வளரவே இல்லை. அவர் மனம் நொந்தது. அவர் தனக்கே சொன்னார், காற்றுள்ள போதே தூற்ற வேண்டியதுதான். மழை வந்தப்பயே நான் நட்டிருந்தேன்னா இன்னைக்கு எல்லா செடியும் நல்லா வளர்ந்துருக்கும். ஆனால் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வருந்திருக்காரு. இதை தாங்க உங்ககிட்டயும் சொல்கிறேன். நம்ம ஒரு செயலை செய்வதற்கான நேரம் இப்போதே, வாய்ப்பு இருக்கும்போது செய். நாளைக்கு அது வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிற எந்த ஒரு வேலையையும் நாளைக்கு நீங்கள் செய்ய மாட்டீங்க. எப்போவுமே எது செஞ்சாலும் எது செய்யணும்னு நினச்சாலும் அது இன்றைக்கே ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இது போல் பல கதைகள் உங்களுக்கு வேணுமா அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த க போடுற கதையெல்லாம் உங்களுக்கு காமிக்கும். அதே போல் நிறைய பேருக்கும் இந்த காணொளி கேட்கணும்ல, அதனால் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். வேறு எதுவும் இந்த கதையில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலோ இல்லை இந்த கதையை பிடிக்கலனாலோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த காணொலியில் அதை மாற்றிக்கிறேன். ஓகே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.